இந்திய ராணுவத்தின் முன்னாள் தளபதி சுந்தரராஜன் பத்மநாபனின் உடலுக்கு ராணுவ மரியாதையுடன் இறுதி அஞ்சலி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இந்திய ராணுவத்தில் அளப்பரிய பங்காற்றிய முன்னாள் தளபதி சுந்தரராஜன் பத்மநாபனின் உடலுக்கு ராணுவ மரியாதையுடன் இறுதி அஞ்சலி நடைபெற்று வரும் காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த இறுதி மரியாதை நிகழ்வில் எந்தெந்த முக்கிய பிரமுகர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாமல் இவர் கடந்து வந்த பாதை என்ன இராணுவத்துறையில், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
இந்திய ராணுவத்துல பல்வேறு உயர் பொறுப்புகளை வகித்து வந்த முன்னாள் ராணுவ தளபதி சுந்தர்ராஜன் என்பவர் 83 வயதுல நேற்று முன்தினம் உடல்நல குறைவு காரணமாக அவர் உயிரிழந்தார். இவர் சென்னை அடையாறுல குடும்பத்துடன் வசித்து வந்த நிலையில இவர் உயிரிழந்தார். அவரது உடலானது நேற்று முதல் அவரது வீட்டில அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அவரது பல்வேறு அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழக ஆளுநர் RN Ravi மற்றும் தமிழக அமைச்சர்கள் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மேலும் முன்னாள் மற்றும் இன்னாள் ராணுவ வீரர்களும் இவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வந்த நிலையில தற்போது அவரது இறுதி அடக்க நிகழ்வானது தற்போது சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில நடைபெற்று வருகிறது. அவரது உடலுக்கு தற்போது உள்ள இந்திய ராணுவ ஜெனரல் தளபதி மற்றும் மூத்த ராணுவ தலைவர்கள் மற்றும் மூத்த ராணுவ வீரர்கள் என அனைவரும் அவரது உடலுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில தற்போது அவருக்கு ராணுவ மரியாதையானது அவரது உடலுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ராணுவ வீரர்கள் சுமார் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க அவருக்கு மரியாதையானது செலுத்தப்பட்டு வருகிறது. தற்போது அவரது உடலானது அடக்கம் செய்யும் பணியில தற்போது ராணுவ வீரர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இன்னும் சற்று நேரத்துல அவரது உடலானது அடக்கம் செய்ய இருப்பதாக அவர்களது தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சாலமன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.